அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அந்தணர்ங்கிறது முனிவரை குறிக்கிறது. முனிவருக்கு ஏன் அந்தணர்ங்கிற பேர் வந்ததுன்னா, அறவோர் அறம் செய்வார். யாருக்கு அறம் செய்யனா மற்ற உயிர்களுக்கு, மக்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா உயிர்களுக்கும், பறவைகள், விலங்குகள், விலங்குகள், மரம், செடி, கொடிகள், பூச்சிகள், இப்படி ஊர்ந்து செல்லக்கூடியது, இப்படி எல்லா வகையான உயிர்களுக்கும் செந்தன்மை கருணையோடு அன்போடு நடந்து கொள்வதால், பூண்டொழுகலால் நடந்து கொள்வதால தான் இந்த முனிவருக்கு அந்தணங்கிற பேர் வந்தது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். பொருள்: அந்தணர்ங்கிறது முனிவர், அறவோர்ங்கிறது அறம் செய்பவர், மற்றங்கிறது பிற, எவ்வுயிர்க்கும் எல்லா உயிர்களுக்கும், செந்தன்மை சிறந்த கருணை, பூண்டு மேற்கொண்டு, ஒழுகல் நடத்தல். விளக்கம்: அந்தணர் என்பவர் இந்த உலகத்தில் எல்லா உயிர்களிடம் சிறந்த கருணை உடையவர். உலகத்திலுள்ள உயிர்களிடம் அன்புடனும் கருணை கருணையுடனும் இருப்பதால் தான் துறவியை அந்தணர் என்பர்.